கான்ஃபிடண்டாக திரும்பி வந்துடணும். கோடீஸ்வர யோகம் இதே காலகட்டத்தில் ராகு நட்சத்திரத்தில் இருக்கார். கடன் இல்லை, கவலை இல்லை, நோய் இல்லை, எல்லா நோய் நொடியும் அவன் பீஸ் பீஸ் பண்ணிடுவான். வாழ்க்கை துணையோட மிக மிக நன்றாக இருக்குது. வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். தைரியமாக முடிவெடுக்க வேண்டிய அற்புதமான காலம். பிரித்து பெட்டல் எடுத்து ஜெயிக்க போறீங்க. வெற்றியின் சொரூபமாக நீங்கள் மாறிவிடலாம். இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் பல மடங்கு ஜெயிக்கணும். கான்ஃபிடண்டாக பண்ணுங்கிறது தான் என்னுடைய தெய்வீக ஐடியா. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து, சவுத் சிங்கப்பூர்லேருந்து வீடியோ தரேன். இது மகர ராசிக்கு இந்த குரு பயிற்சி மே 14 2025 இந்த குரு பயிற்சி நடக்குது. ரிஷபத்தில் இருக்கிற இந்த குரு மிதுனத்தில் போய் இருக்க போறாரு. மகர ராசிக்கு இது ஆறாம் வீடு. இந்த ஆறாம் வீட்டு குரு மகர ராசிக்கு என்ன செய்ய போறார் அப்படிங்கிற பலனை தான் இப்போ தரப்போறார். இதை வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரே பார்ட்டை தரப்போறது இல்லை. நான் உங்களுக்கு வந்து 4 பார்ட்டை பிரித்து தரப்போகிறேன். எப்படின்னா, முதல்ல ஒரு 157 நாட்கள் இந்த ஆறாம் வீட்டில் குரு வந்து நேர்கதியில் அப்படியே தொடர்ந்து கடகராசிக்கு போயிடறாரு. 157 நாட்களில், அதாவது மே 14 நம்மளுக்கு வந்து அக்டோபர் 18 வரைக்கும் நேராக கிராஸ் ஆகி கடகராசிக்கு உங்களுடைய ஏழாம் வீட்டுக்கு வந்து அங்கே 48 நாள் இருக்காரு. அதில் முதல்ல 24 நாள் நேர்கதியில் போய் 11 நவம்பரில் ரெட்ரோகிரேட் ஆகி அவர் மறுபடியும் 24 நாளில் மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. அப்போ செகண்ட் பார்ட் வந்து கடகராசியில் இருக்கிற குரு. தேர்ட் பார்ட் வந்து மிதுன் ராசியில் வக்கரமாக இருக்காரு. அந்த காலகட்டம் எதுன்னு கேட்டாங்க 5th December to 11th March. அதற்கான பலன் வக்கர குரு மிதுன் ராசியில். அதன் பிறகு நேர்கதியில் திரும்ப வக்கர நிவர்த்தியை 11 மார்ச்சில் 2026 2nd ஜூனில் அவர் வந்து கடகராசிக்கு வந்து சேரார். அந்த 83 நாட்கள். அப்போ டோட்டலாக இது வந்து ஒரு 183 நாட்களுக்கான பலனை 4 பார்ட்டாக சொல்ல போகிறேன். இப்போது நான் முதல் பார்ட்டுக்கு வர்றேன்.
இந்த மெடிடேஷன் மெத்தடில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, நாம் விதைச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எதை கேட்குறீங்களோ, எதை பார்க்குறீங்களோ, எதை பேசுகிறீங்களோ, எதை கேட்குறீங்களோ, எதை பார்க்குறீங்களோ, எதை பேசுகிறீங்களோ, அந்த மூணு உங்கள் வாழ்க்கை ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இந்த மந்திரம் இப்போ உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். முதல்ல சாமி கும்பிட்டோம், அப்புறம் உடம்பை தயார்படுத்திட்டோம், அப்புறம் மனதை தயார்படுத்தணும். மனதை தயார்படுத்தணும், பஞ்சபூதத்தோட சேர்த்து தயார்படுத்தணும். ஸ்ரீ
ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்பர்களே, ஆறாம் வீட்டில் குரு நேர்கதியில். நம்ம எப்படி அதை பிரிச்சுக்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஆறாம் வீட்டில் குரு இருக்கிற பொழுது அவர் வந்து செவ்வாய் சாரத்தில் இருக்கார். முதல்ல ஒரு 30 நாட்களுக்கு, அது வந்து 14th May to 13th June, கிரேட்டுன்னு சொல்ல முடியாது. அதன் பிறகு 13th June to 14th August Rahu சாரத்தில் இருக்கார். அந்த ராகு வந்து நம்மளுக்கு வந்து குருவுடைய சாரத்தில் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். பரவாயில்லை, குரு அந்த ராகு பார்த்துறாரு, அது நல்லது. அடுத்து புனர்வர்ஷம் 1 3 4 சாரத்தில் ஆகஸ்ட் 14 18th October வரைக்கும் இருக்காரு. தொடர்ந்து ஒரு 66 நாட்கள் சுய சாரத்தில் குரு. அப்போ செவ்வாய் சாரம், ராகு சாரம், குரு சாரம், சாரத்தில் ஒரு பெரிய தவறு இல்லை. எந்த வீட்டில் இருக்கிறாரோ மிதுன் ராசியில் அதன் வீட்டுக்கு அதிபதி புதன் அடிக்கடி இடம் மாறிட்டே இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த ஆறாம் வீட்டு புதன் நன்றாக இல்லை. அதே சமயத்தில் எவ்வளோ நல்லா இல்லைன்னா ஒரு 15-20% மட்டும்தான் நல்லா இல்லை. காரணம் என்னன்னா, 3க்கும் 12க்கும் அதிபதி குரு வந்து ஆறாம் வீட்டில் இருக்கலாம், தவறு இல்லை. ஏன்னா கெட்டவன் கெட்டதாங்க அர்த்தத்தில் வந்துடுது. அடுத்தது அவன் வந்து உங்களுக்கு ராசியாதிபதி வந்து சனி வந்து மூன்றாம் வீட்டில் இருக்கான் மகர ராசிக்கு, அது கிரேட். ரெண்டாம் வீட்டு ராகு குரு பார்வை வாங்குறதுனால அது கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு தருவார். அப்போ என்ன ஆயிரும்னா, இந்த 157 நாட்களும் உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, குடும்ப விருத்தி இது அருமையாக தர்றாரு. அடுத்து எதிரிகளை சந்திக்கிற வல்லமையை தர்றாரு, போட்டியில ஜெயிக்க வைக்கிறாரு, போட்டியை தர்றாரு, கடனை கொடுக்குறாரு. அது நல்ல கடனாக இருக்கும். நீங்கள் தைரியமாக முடிவெடுப்பீங்க, தெளிவாக முடிவெடுப்பீங்க, அந்த முடிவில் நீங்கள் ஜெயிப்பீங்க. அப்போ உங்களுடைய போராட்டம் வெற்றி அடைகிறதுக்கான போராட்டம், ஒரு நல்ல சேலஞ்சுக்கான போராட்டம். சேலஞ்ச் கண்டிப்பாக வாழ்க்கையில் வேணும். இப்போ வந்து ஸ்ரீலங்கன் தமிழ் ஒரு காலத்தில் துரத்தி அடிக்கப்பட்டாங்க 1983லேருந்து. அதற்கு முன்னாலேயே கூட வெவ்வேறு நாடுகளுக்கு போனாங்க, அகதிகளாக இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பியூட்டிஃபுல்லாக செட்டிலாக இருக்காங்க. மொத்த ஸ்ரீலங்கன் தமிழரும் சேர்ந்தாங்கன்னா மொத்த ஸ்ரீலங்கா விலைக்கே வாங்கிடலாம், அவ்வளோ செல்வாக்காக அவங்க இருக்காங்க. அது மாதிரி நம்ம துரத்தப்படும் பொழுது, நம்ம சேசிங் செய்யப்படுற பொழுது தான் அறிவு விருத்தி ஏற்படுது, தைரியம் கிடைக்குது, வெற்றி கிடைக்குது, அவன் புத்திசாலியாகவும் வீரனாகவும் மாறும். அப்போ இந்த ஆறாம் வீட்டு குரு நல்லதுக்காக போட்டி ஓட வைக்குது, நல்லதுக்காக ஜெயிக்க வைக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கும் துணிமணி வண்டி வாகனத்தில் ஒரு பெரிய திருப்தியை தராது. என்ன காரணம்னா அது வந்து உங்களுடைய டிராவலிங்க்கு ஓகே, உங்களுக்கு வண்டி வாகன சுகத்திற்கு ஓகே, வெற்றிக்கு ஓகே, தொழில் வாழ்க்கைக்கு ஓகே, பர்சனல் ஹாப்பினஸ் பர்சனல் பீஸுக்கு அது பயன்படாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் மாதிரி. இப்போ இந்த 157 நாட்கள் ஸ்போர்ட்ஸ்மேன், ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டான், அவன் சக்ஸஸாக இருப்பான், ஃபிட்டாக இருப்பான். அப்போ நீங்கள் சக்ஸஸாக இருக்கீங்க, ஃபிட்டாக இருக்கீங்க, தொழில் ஜெயிக்கிறீங்க மாதிரி போகும். எதுலெல்லாம் சக்ஸஸ் ஆவீங்கன்னா உங்களுக்கு கடன் கிடைக்குது, போட்டியில் ஜெயிக்கிறீங்க, புது கடன் கிடைக்குது, அரசாங்கம் உங்களுக்கு உதவி செய்யுது, பொதுமக்கள் செல்வாக்கு அதிகமாகுது, வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது, புதுசாக வேலை வேணும்னா வேலை கிடைக்கும், வேலையில் உயர்வு ஏற்படும், வாழ்க்கையில் உங்களுக்கு உயர்வு ஏற்படுது, வேறு இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், கல்ச்சர் மாறலாம், தொழில் மாறலாம், புதுசாக நண்பர்கள் கிடைக்கலாம். அப்போ இது வந்து தொழில் ரீதியான ப்ரொமோஷனும் மிக அருமையாக போகுது. பர்சனல் லைஃப்பில் திருமண வாழ்க்கை, அப்பா அம்மா அப்படிங்கிற மீடியமாக இருக்குது. ஆனால் டெஃபினட்டாக அவங்களுக்கு தவறாக இல்லை. காரணம் ஆறாம் வீட்டு குருங்கிறது ஒரு சேலஞ்சோட வாழ்க்கை எடுத்துகிட்டு போகக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுத்துருது. அதுவும் மூன்றாம் வீட்டு சனிங்கிறது ஒரு சக்ஸஸ்ஃபுல் வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்துருது. அப்போ எல்லாம் வித் ஃபேமிலினா அது வந்து செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதைக்கு குறையில்லை. எல்லாம் வித் ஃபேமிலி அது அன்பு, பாசம், நிம்மதி, இன்பம்னு சொல்ல முடியாது. இது ஒரு வெற்றிகரமான ஒரு 157 நாட்களாக நம்ம இதை சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த பாயிண்ட்ல வந்தீங்கன்னா ஒரு தீர்க்காயில இருக்கக்கூடிய தன்மை, நீண்ட காலம் வாழக்கூடிய தன்மை, நீண்ட காலம் உங்கள் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகக்கூடிய தன்மை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பெரியவனுடைய ஆசீர்வாதம், பெரியவனுடைய கைடன்ஸு, புதிதான மனிதர்கள், அவங்கள வாழ்க்கை அப்படின்னு போகும். அப்போ பார்ட்டிசிபேட் வித் சொசைட்டி. இப்போ உதாரணத்துக்கு மே மாதம் 14ஆம் தேதிக்கு முன்னால் இருந்த வாழ்க்கை சூழல் அப்படியே வேறு மாதிரி மாறலாம். ஒரு ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி கேமில் நல்ல பார்ட்டிசிபேஷன், 5ல் 3 விஷயம் சரியாக நடந்துடும், 2 விஷயம் லேட்டாக நடக்கும். அப்போ you are always successful தான் இந்த காலகட்டத்தில் சொல்லணும். ஆனால் சேலஞ்சில் ஜெயிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து இது கோச்சார பலன். இப்போ இந்தியாவில் மட்டும் நீங்கள் இருக்கிறீங்கன்னா 140 கோடி பேர் இந்தியாவில் இருக்கும். 12 கோடி பேர்த்துக்கு மகர ராசி இருக்கும். 12 கோடி இன்ட்டு 12 தானே 144. அப்போ 12 கோடிக்கான பொது பலனாக போயிடும். மொத்த உலகத்தில் 70 கோடி பேர் மகர ராசி இருக்காங்க. இது 70 கோடிக்காரங்க பொது பலன். அப்போ எதுக்கு சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க, இது ஒரு எச்சரிக்கைன்னு சொல்ல முடியாது, வழிகாட்டின்னு சொல்லலாம். இது ஒரு கிளைமேட் மாதிரி. இப்போ பாருங்க, ரொம்ப ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்குது, காற்றடிக்கிற பொழுது நல்லா இருக்குது, காற்றடிக்கிறது அப்படியே சட்டார் நின்றோம், அப்படியே உஷ்ணம் தாங்க முடியாது. இது ஒரு கிளைமேட். அது மாதிரி இது ஒரு கிளைமேட் உங்களுக்கு. இந்த 157 நாட்கள் ஸ்போர்ட்டிவாக இருந்து ஜெயிக்கிறீங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் அது இருக்கான்னு பாருங்கள், உங்கள் டெஸ்டினில் அது இருக்கான்னு பாருங்கள். உங்கள் டெஸ்டினில் இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராடனே ஜெயிக்கலாம். உதாரணத்துக்கு உங்கள் டெஸ்டினில் நீங்கள் 100% ஜெயிக்கலாம்னா நீங்கள் 200% ஜெயிக்கலாம். உங்கள் டெஸ்டில் 50% இருக்குன்னா நீங்கள் 100 200% ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களை புஷ் பண்ணுறதுக்கும் உங்களை வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் உற்சாகப்படுத்துறதுக்குமான ஒரு தன்மையாக இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பார்ட். சரி, இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க ரொம்ப நல்லது, எம்ப்ளாயிக்கு ரொம்ப நல்லது, ஜாப்ல இருக்கிறவங்க நல்லது, ப்ராப்பர்ட்டிஸுக்கு நல்லது, காரு வண்டி வாகனம் கடனில் வாங்குறதுக்கு நல்லது, அரசாங்கத்தோட டிராவல் ஆகிறதுக்கு நல்லது, முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு நல்லது, நல்ல கோயிலுக்கு போகலாம், சாமி கும்பிடலாம், நல்லா பிளான் பண்ணலாம், அதுக்கு நல்லது, அப்ராடு கண்ட்ரிக்கு நல்லது. ரிஸ்க் எடுக்கிறது மட்டும் முக்கியமான முடிவுகளுக்கு மட்டும் நீங்கள் வந்து ஜாதகத்தை பார்த்துக்குங்க. இது வந்து நண்பர்களே ஃபஸ்ட்டு பார்ட்டுக்குடைய ப்ரிடிக்ஷன். இப்போ நான் வந்து உங்களுக்கு செகண்ட் பார்ட்டுக்குள்ளே போகிறேன். இந்த செகண்ட் பார்ட் என்னென்னா, நேராக ஒரு 24 + 24 48 நாட்களுக்கு கடகராசிக்கு போயிடறாரு மிதுன் ராசிலேருந்து. இந்த 48 நாட்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே, நேர்கதியில் குரு சாரத்தில் குரு போயிட்டு திரும்பி வர்றாரு. கண்டிப்பாக மகர ராசிக்கு நல்லா இருக்கும். காரணம், ஏழாம் வீட்டில் குரு 3 குரு மூன்றாம் வீட்டையே பார்க்கிறான். மூன்றாம் வீட்டில் சனி இருக்கான், அதாவது குருடைய வீட்டில். அவனை வந்து இந்த குருவே பார்த்துறான். அப்படின்னா இந்த 48 நாட்கள் வெற்றிகரமான 48 நாட்கள் பாருங்களேன். திரும்ப அதே திருப்பி சொல்கிறேன். காரணம், தைரியஸ்தானத்தை அதே தைரியஸ்தானத்தை பார்க்குறான். அப்போ இது வெற்றிகரம்னு தான் சொல்லணும். ஏன்னா மூன்றாம் வீடு வெற்றி ஸ்தானம், 11ஆம் வீடு வெற்றி ஸ்தானம். அப்போ மூன்றாம் வீட்டை குரு பார்க்குறது ஜெயிக்கிறீங்கன்னு அர்த்தமாயிருது. அப்போ தொட்டதெல்லாம் துலங்குது, ஜெயிக்கிறீங்க, ஒரு வீரனாக வெளியில் வர்றீங்க, போட்டியில் ஜெயிக்கிறீங்க, நீங்கள் வந்து தொழில் போட்டியில் ஜெயிக்கிறீங்க, பணம் கிடைக்குது, கடன் கிடைக்குது, கடனை க்ளோஸ் பண்ணலாம், லைஃப்பில் முன்னேறதுக்கான பல வழிகள் உங்களுக்கு வந்து தெரியும். அப்போ வாழ்க்கையில் வந்து ஒரு சீரான பாதையை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போக முடியும் இந்த 48 நாட்டில். சரி, வக்கரமாயிரன்னா வக்கரத்தை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஏன்னா வக்கர குரு உங்களுக்கு 3க்கும் 12க்கும் அதிபதி ஏழாம் வீட்டில் வக்கரம் அடைஞ்சா நல்லதுதான், ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா கெட்டவன் வக்கரம் அடைஞ்சா நல்லதுங்கிற மாதிரி போயிடும். அப்படியால் 24 நாட்கள் தான் இருக்கிறான். அந்த 24 நாட்கள் தன் சுய சாரத்தில் இருக்கிற போது உங்களுக்கு தெரியாது. அப்போ இந்த 48 நாட்கள் நன்றாக இருக்குது. இந்த டைமில் சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனம் நன்றாக இருக்கு, பெயர் புகழ் மரியாதை நன்றாக இருக்கு, குழந்தைகளுக்கு நன்றாக இருக்கு, சுப செலவுகள், சுப விருத்திகள், சொத்து வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, கடலில் வண்டி வாகனம் வாங்குறது, அதற்கும் நன்றாக இருக்கு. அடுத்த பாயிண்ட் பண்ணாங்க, திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கு, பார்ட்னர்ஸ்க்கு நன்றாக இருக்கு, குழந்தைகளுக்கு நன்றாக இருக்கு, கணவன் மனைவி வாழ்க்கை நன்றாக இருக்கு, நண்பர்களோட நன்றாக இருக்கு, பெரியவங்களுடைய தயவு உங்களுக்கு கிடைக்கலாம், ஆசீர்வாதம் கிடைக்கலாம். நல்ல கைட்லைன் எடுத்துட்டு அழகாக இந்த 48 நாள் நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா இந்த 48 நாட்கள் can go ஒரு 6 மாத பலனை அனுபவிக்கலாம். அதாவது 1.5 மாசத்துல 4 மடங்கு நல்ல பலன் கிடைக்கிற கூட இந்த 48 நாளில் வாழ்க்கை. ஸோ எக்ஸலண்ட் நம்பரில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்போ பாருங்கள், இந்த 48 நாட்கள் நான் நல்ல பலன் உங்களுக்கு சொல்கிறேன். இதற்கு முன்னால் நான் சொன்னது 157 நாட்கள். அப்போ யோசிச்சு பாருங்கள், 157 ப்ளஸ் ஒரு 48, 205 நாட்கள். ஸோ 205 நாட்களுக்கு இந்த குரு வந்து உங்களுக்கு நல்லது செய்கிறான்னு நான் இது வரைக்கும் சொல்லியிருக்கேன். இப்போ நான் அடுத்த பாயிண்ட்லாம் உங்களுக்கு போகிறேன். இப்போ நான் குரு வந்து வக்கரமாகி மிதுன் ராசிக்கு வந்துடுறார். நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. என்னோட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். நம்ம வந்து ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம். நீங்கள் பார்த்தீங்கன்னாங்க, இதில் நீங்கள் க்ளீனாக நாம் வந்து குரு எப்படி இருக்காருன்னு போட்டு எழுதிக்கிறோம். அடுத்து பார்த்தோன்னாங்க சனி எப்படி இருக்காரு, எந்த இடத்துல இருக்காருன்னு நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து ராகு எங்கே இருக்காரு, எப்படி இருக்காருன்னு நோட் பண்ணிக்கிறோம். அப்போ வந்து இந்த குரு வந்து நம்மளுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறாருன்னா ஆறாம் வீட்டு குரு மட்டும் நான் பேசுறது இல்லை. உங்களுக்கு குறுக்க ராகு கேது எப்படி இருக்காங்க, சனி எப்படி இருக்காங்க வச்சு தான் அந்த பலன் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா சம்டைம்ஸ் குரு மட்டுமே நன்றாக இருந்து சனியும் ராகும் தடுக்கிற மாதிரி இருந்தால் ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. ஸோ அப்சல்யூட்டாக நான் கரெக்டாக அக்யூரேட்டாக மற்ற கிரகத்தையும் கன்சிடர் பண்ணி தான் அந்த பலனை சொல்கிறேன். அதுவும் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, எப்படி வக்கரமாறாரு, எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி தான் இந்த பலன் நம்ம சொல்கிறோம். அப்போ ஜோதிட கருத்துனா தெளிவான ஜோதிட கருத்து. இப்போ ஆன்மீகத்தை பற்றி பேசுனா தெளிவான ஆன்மீக கருத்து. இப்போ உண்மையாலுமே தெய்வீகம் மட்டும்தான் ஜெயிக்குது, கடவுள் பக்தி மட்டும்தான் ஜெயிக்குதுன்னா பழனி கோயிலுக்கு இருக்கிற ஐயர் தானே ஜெயிச்சுட்டு இருக்கணும், திருப்பதி கோயிலுக்கு இருக்கிற ஐயர் மட்டும் தான் நல்லா கிரேட்டாக வாழ்ந்துட்டு இருக்கணும். அப்போ எப்படி இது நம்ம எப்படி ஜெயிக்கிறோம், நம்ம எப்படி வாழ்கிறோம்? இந்த தெய்வீகங்கிறது அந்த கடவுளை அணுகக்கூடிய விதம். நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறது எப்படிங்கிறது ஒரு கலை. அழகாக சந்தோஷமாக போய் பிரார்த்தனை பண்ணணும். அந்த காலத்தில் பொங்கல்னா 3 நாள் ஹாலிடே, 4 நாள் ஹாலிடே, ஒரு வாரம் கொண்டாடிட்டு பொங்கலோட லீவ் எடுத்துட்டு வேலைக்கு போவோம். அப்போ மனசு 3 நாள் 4 நாள் உற்சாகமாக இருந்துச்சுன்னா அடுத்த 3 மாதம் 6 மாதம் அழகாக நம்ம எல்லா வேலையிலும் ஜெயிப்போம். அதன் முடிந்து ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு சித்திரை ஒன்று வந்துடும், தமிழ் வருஷ பிறப்பு. அதை ஒரு 3-4 நாள் கொண்டாடுவோம். அதை ஒரு 3-4 நாள் கொண்டாடிங்களா அந்த உடம்பு மனசு ரெஸ்ட் கிடைச்சிருதா, பியூட்டிஃபுல்லாக இருந்தீங்களா, அடுத்த 3 மாதம் 6 மாதத்துக்கு நீங்கள் மறுபடியும் ஜெயிப்பீங்க. இதெல்லாம் முடிஞ்சு ஆடிப்பெருக்கு வரும், காவிரியில் வெள்ளம் வருது, ஆடிப்பெருக்கு நம்ம கொண்டாடுறோம். அது வந்து ஆகஸ்ட் மாதம் 17, மறுபடியும் கரெக்டாக மூணாவது நாள், மூணாவது மாதம் பாருங்கள். ஜனவரி 14 பொங்கல், ஏப்ரல் 14 சித்திரை 1 தமிழ் வருஷ பிறப்பு. அதே மாதிரி ஆகஸ்ட் 17 ஆடி 1. அப்போ அதுலேருந்து ஆடி பெருக்குங்கிறது ஆகஸ்ட் மாதத்தில் வருது 3ஆம் தேதி. அப்போ ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை ஃபங்க்ஷன். அதன் பிறகு கந்த சஷ்டி வரும், தீபாவளி முடிஞ்சு 6 நாள் கழிச்சு. அப்போ கந்த சஷ்டி வரும்போது உங்களுக்கு அக்டோபரில் பாருங்கள். ஒரு வருஷத்தில் 4 கிரேட் ஃபங்க்ஷன் தமிழ் கல்ச்சர். அந்த 4 ஃபங்க்ஷனையும் நீங்கள் 3 நாட்கள் கொண்டாடினீங்கன்னா அந்த 12 நாள் கொண்டாட்டம் 2 வருட இன்பத்தையும் வெற்றியும் தரும். அப்போது நம்முடைய தெய்வீக வழிபாடே நம்ம பண்டிகையே பார்த்தினாங்க உற்சாகப்படுத்துகிற மாதிரி வெற்றி அடைகிற மாதிரி இருக்கு. ஏதோ டிஎம்எஸ் குரல் அருமையாக இருந்துச்சு, உள்ள முருகதையன்னு பாட்டு பாடினாரு. அதே மாதிரி மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், நான் ஒரு மரமானாலும் ஏதோ சொல்கிறாரு, கல்லானாலும் எங்கேயோ கல்லாவன்கிறாரு. இதெல்லாம் தேவையில்லை. நாம் மகிழ்ச்சியாக ஒரு ஸ்ட்ராங்காக போய் சாமி கும்பிட்றது நல்லது. ஓகே, துக்கமாக இருக்குது, வலிக்குது, அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க, வீட்டில் பாட்டு இறந்துட்டாங்கன்னா வலிக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி டைமில் போய் அழுங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. ஆனால் ஆன் கோர்ஸ் ஆஃப் டைம் அது நீங்கள் ரெடி ஆயிருவீங்க. 1 month, 2 month, 3 month, 4 months ரெடியாகி வரும்பொழுது நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக திரும்பி வந்துடணும். வந்துட்டு போய் தைரியமாக நம்பிக்கையாக போய் தெய்வத்தை கேட்டிங்கன்னா அது இன்னும் நம்பிக்கை உங்களுக்கு தரும். அப்போ இந்த பிரார்த்தனை முறை எல்லாமே பார்த்தினாங்க நம்ம தமிழ் கல்ச்சரில் பியூட்டிஃபுல்லாக உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ நான்லாம் பாருங்கள், சாமி கும்பிட சொல்லி சொல்கிற விதமே அருமையாக இருக்கும். நான் 50 தடவை 60 தடவை மொட்டை அடிச்சிருக்கேன் பள்ளியில். எனக்கு முருகனை பிடிக்கும். அதுக்காக எல்லாருமே மொட்டை அடிங்க சொல்லி என்ன பிரயோஜனம் ஆக போகுது? உங்களுக்கு இஷ்டமாக என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் கான்ஃபிடண்ட்டாக பண்ணுங்கிறது தான் என்னுடைய தெய்வீக ஐடியா. அது மாதிரி என்னுடைய வீடியோக்கள் பார்க்குற பொழுது மனத்தெளிவு, மனோதைரியம், தெய்வீகம் எல்லாமே எளிதாக இருக்கும் உங்களுக்கு. 40 வருட ஜோதிட அறிவு எனக்கு இருக்குது. அது நீங்கள் அழகாக என் கூட தொடர்ந்து எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நான் தேர்ட் பார்ட்டுக்கு வர நண்பர்களே. இந்த தேர்ட் பார்ட்டில் எப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, நம்மளுக்கு வந்து குரு வந்து வக்கரமாயிடுறார். குரு எப்போ வக்கரமாறார் நீங்கள் கேட்டீங்கன்னாங்க, உங்களுக்கு அதாவது வக்கரமாகிற போது நவம்பர் 11 24 நாட்கள் அது கடகராசியில் இருந்துட்டு வந்துட்டாரு. அதுக்கான பலனை போன பார்ட்டை சொல்லிட்டேன். இப்போ 5 டிசம்பர் டு 11 மார்ச் 2026க்கான 95 நாள் பலன் வக்கர குரு மிதுனத்தில் எப்படி இருக்க போறார்? அது வந்து குரு குரு சாரத்தில் இருக்கார். சரி, இதே காலகட்டத்தில் நம்மளுக்கு சனி வந்து மூன்றாம் வீட்டில் இருக்காரு, எப்படி இருக்கான்னு பார்த்துனாங்க. சனி வந்து இதே காலகட்டத்தில், அதாவது நம்மளுக்கு வந்து இந்த குரு இருக்கிறது 5 டிசம்பர் டு 11 மார்ச், அதே காலகட்டத்தில் சனி எப்படி இருக்கான்னு கேட்டீங்க, உங்களுக்கு சனி வந்து குருனுடைய சாரத்திலையும் சனி தன் சொந்த சாரத்திலையும் இருக்கார். அப்போ மூன்றாம் வீட்டில் சனி குரு சாரத்திலையும் சனி சனி சாரத்திலையுமே இருக்கார். எக்ஸ்ட்ராடினரி. சரி, இப்போ ராகு எங்க இருக்கான்னு கேட்டீங்க, ராகு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் கோடீஸ்வர யோகம். இதே காலகட்டத்தில் ராகு ராகு நட்சத்திரத்தில் இருக்கார். சரி, நீங்க கேது பற்றி கேட்குறீங்க, இதே டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி கேது எங்க இருக்கான்னு கேட்டீங்க, இந்த காலகட்டத்தில் கேது வந்து உங்களுக்கு சுக்கிரன் சாரத்தில் இருக்கார். அப்போ இந்த 4 கிரகத்துடைய பாதசாரங்களும் அருமை. அதுல சனியும் ராகும் ராயல், குரு ஓகே குட் எனஃப். ஆனால் டெஃபினட்டாக வக்கர குரு நல்லது. என்ன செய்ய போறாருன்னா, ஆறாம் வீட்டில் குரு வந்து கவலை, கடன், நோய், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் தருவாருங்கிறது ஜென்ரல். அப்போ அதுக்கு ஆப்போசிட்டை தருவார் வக்கரமானா. அது வந்து உங்களுக்கு சுயசாரத்தில் வக்கரமாறார். குரு வந்து குரு சாரத்திலே வக்கரமாறாருன்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு? அதாவது கடன் இல்லை, கவலை இல்லை, நோய் இல்லை, எதிரி இல்லை, பிரச்சனை இல்லை, போராட்டம் இல்லை, இதிலெல்லாம் ஜெயிக்கிறீங்க. நீங்கள் வேணால் போய் எதிரியை சந்திங்க, ஜெயிச்சுக்கலாம். கடன் வாங்குங்க, திரும்ப கொடுத்துக்கலாம். கடனை க்ளோஸ் பண்ணிக்கலாம். போட்டியில் பங்கெடுத்தால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு தொழில் முன்னேற்றத்துக்காக போய் நீங்கள் எதில் வேணாலும் இறங்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு வந்து சுப விரயங்கள் நிறைய நடக்குது. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனத்துக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணலாம். சொத்து வாங்கலாம், நகையை வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ஏன்னா ஆறாம் வீட்டில் குரு வந்து வக்கரமாறும் பொழுது கடன் வாங்கி பொருள் வாங்கலாம், அல்லது கடனை அடைச்சிடலாம். பெருத்த பணம், பெருத்த பொருளாதார லாபம் உங்களுக்கு கிடைக்கும். சொத்து வரைக்கும் கிடைக்கும். நல்லா தூங்குவீங்க, நல்லா சந்தோஷமா இருப்பீங்க, எலிகண்டாக இருப்பீங்க. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை மிக அருமையாக இருக்கும். உங்கள் உடம்பு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அருமையாக இருக்கும். ஏன்னா ஆறில் குரு வக்கரமாறும் பொழுது எல்லா நோய் நொடியும் அவன் பீஸ் பீஸ் பண்ணிடுவான். இந்த லங்ஸு இப்போ வந்து இடது பக்கத்தில் இருக்கிறது இருதயம், இங்கே நுரையீரல், இந்த ரெண்டு நல்லா வேலை செய்யும். காரணம், இந்த நெஞ்சுக்குழிக்கு மேலே இருக்கிறதெல்லாம் குரு, செஸ்ட்டு வந்து குரு. அப்போ செஸ்ட்டு நன்றாக இயங்கும். அப்போ உங்களுடைய இருதயமும் உங்களுடைய நுரையீரலும் நன்றாக இயங்கும். பிரீத்திங் மிக அருமையாக இருக்குது, உடல் நலம் மிக அருமையாக இருக்குது. இப்போ இந்த காலகட்டம் ஃபுல்லாகவே ஒரு வெற்றிகரமான காலம் மட்டும் இல்லாமல் நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருக்கிற காலமாகவும் மாறிக்குது. இது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனம் கிரேட்டு, பெயர் புகழ் மரியாதை மிகவும் அருமையாக இருக்குது. வாழ்க்கை துணையோட மிக மிக நன்றாக இருக்குது. லாங்கிவிட்டிக்கான விஷயங்கள் ஏதாச்சும் நடக்கலாம். உதாரணத்துக்கு நல்ல எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பழகிக்கலாம், நல்லா யோகா பண்ணுறதுக்கு நீங்கள் பழகிக்கலாம், வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு மகிழ்ச்சியாக இருந்துட்டா அதுதான் வாழ்க்கையினுடைய விடை. உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணுமோ அத்தனையும் கொடுக்குற சக்தி உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியில் இருக்கு. வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும் அப்படிம்பாங்க. அப்படின்னா பீச்செல்லாம் ஒன்றா ஒன்றா உட்காந்து சிரிக்கிறாங்க பாருங்க, நின்றுட்டு சிரிச்சுட்டு அதுக்கு வந்து சயின்டிஃபிக்காக போய் ஒரு ஸ்டடி பண்ணி இந்த நரம்பு இங்கே இங்கே இழுக்குது, இது இழுக்கிறதுனால உடம்புக்கு நல்லதுன்னு. அதெல்லாங்க மனசு சிரிக்கணும், ஆள் மனது சிரிக்கணும். வெளி மனது தொடர்ந்து சிரிச்சுட்டே இருந்துச்சுன்னா அது ஆள் மனதுக்கு போயிடும். செயற்கையாவாது சந்தோஷமா மனைவியோட, குழந்தைகளோட, நண்பர்களோட சிரித்து வாழ பழகுங்க. அப்போ என்ன ஆயிரும், அது அப்படியே சிரிச்சுட்டு இருக்கிறது ஒரு ஹேபிட்டாக மாறிடும். காமெடியாக வாழ்றது ஒரு ஹேபிட்டாக மாறிடும். அப்போ நீங்கள் கொண்டு போய் மகிழ்ச்சியும் நகைச்சுவையும் உங்களை ஆள் மனதில் விதைச்சிங்கன்னா அது வெற்றியாகவும் பணமாகவும் மகிழ்ச்சியாகவும் திரும்ப முளைக்கும். இந்த கிரேட்டஸ்ட் லைஃப் உங்களுக்கு வேணும்னா மகிழ்ச்சியாக வாழ பழகுங்க. இந்த காலகட்டம் மகிழ்ச்சியை விதைக்கிறதுக்கான காலகட்டம் இந்த 95 நாட்கள். இது மட்டும் இல்லாமல் அறிவு, திறமை, புத்திசாலித்தனம் ராயலாக இருக்குது. பர்டிகுலர் தொழில் அறிவு கிரேட்டஸ்ட், நல்ல தொழிலறிவு, நல்ல தொழில் லாபம், சுப விருத்திகள், புது contacts throughout the world, communication, வேற எங்கேயாச்சும் போயிட்டு வர்றது, பயணங்கள் போகிறது எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குது. இதில் ஸ்டூடெண்ட்ஸ்ல கேட்டிங்களா மிக அருமையாக இருக்குது. போட்டியில் ஜெயிச்சிருவாங்க. ஏதாச்சும் காலேஜ் எய்ம் பண்ணாலோ ஏதாச்சும் இடத்துக்கு போகிறதுக்கு நினச்சாங்கனாலோ அவங்களால கண்டிப்பாக இந்த காலத்தை பயன்படுத்தி அதுக்கு போகிறதுக்கான அஸ்திவாரத்தை அவங்க போட்டுக்கலாம். மனைவி பெண்கள் மிக அருமையாக இருக்குது. எம்ப்ளாய்மெண்ட் பக்கா ட்ரை பண்ணால் அவங்களுக்கு கிடைக்கும். ப்ரொமோஷன்ஸ் சாத்தியம். Export import marketing throughout the world மிக அருமையாக இருக்குது. தைரியமாக முடிவெடுக்க வேண்டிய அற்புதமான காலம். அப்போது இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்திக்கிறோம். மகர ராசிக்கு இந்த 2.5 வருஷம் பிரித்து பெட்டல் எடுத்து ஜெயிக்க போகிறீங்க. இந்த ஒரு வருட குரு 6ஆம் வீட்டு இருந்தாலும் ராயல் தான். அடுத்த வருஷம் 7ஆம் வீட்டுக்கு குரு வரப்போகிறது ராயல் தான். 3ஆம் வீட்டில் இருக்கிற சனி ராயல் தான். 2ஆம் வீட்டில் இருக்கிற ராயல் பெட்டர் தான். ராகு பெட்டர் தான். அப்போ இந்த 2.5 வருடத்தில் நீங்கள் ஒரு 10-15 வருஷம் வாழ்க்கை கூட முயற்சிக்கலாம். ஒரே மாதிரி வாழ்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக இருக்கலாம். நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை போர் அடிச்சு போயிருக்கலாம். ஏன்னா அவங்கெல்லாம் பார்த்துனாங்க, இப்போ சாய்பாபா காலனியில் இருக்கிறவங்க சாய்பாபா காலனிக்குள்ளாரே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க ஆர்எஸ்புரத்துக்கு கூட வரமாட்டாங்க. திருப்பூர்ல அனுப்பர்பாளையம் ரோட்டில் இருக்கிறவங்க அனுப்பர்பாளையம் ரோட்லேயே இருப்பான். அவன் அந்த பக்கம் பெருமாள் ரோட்டு கூட போக மாட்டான்.
நீங்க யாரை வாழ்த்தினாலும் உங்களை வாழ்த்துறதாக அர்த்தம். அப்ப இந்த இடத்துல நாம அந்த இறைவனை நம்ம வாழ்த்துறோம், அந்த ஆனந்தத்தை வாழ்த்துறோம், உடல் உறுப்புகளை வாழ்த்துறோம், மனதை வாழ்த்துறோம். அதன் பேர் என்ன சொல்றாங்க, அந்த ஓம்ங்கிற வார்த்தைய ஓம் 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 3 தடவை இப்படி சொல்றோம். மறுபடியும் ஓம் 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 3 தடவை சொல்லிட்டோம். மறுபடியும் இங்க ஓம்.
அப்போ இந்த மாதிரி சேஃபர் ஜோன் வாழ்க்கை வர்றதுனால தான் நம்ம வந்து அப்படியே இருக்கிறோம். நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும், இடம் மாறணும், சூழ்நிலை மாறணும், பழக்க வழக்கங்கள் மாறணும், முயற்சி பண்ணணும், வேறு இடத்துக்கு போகணும், வேறு நண்பரோட பழகணும். அப்போ ரிஸ்க் எடுக்காமல் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. அப்போ நீங்கள் ஒவ்வொரு தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணாங்க ஒரு பெருத்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்கிறதெல்லாம் அதுதான். நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்குன்னு இருக்கும், எவ்வளோ நல்லா இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்து கோச்சார பலன். உங்கள் ஜாதகத்தை எடுத்து போய் நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர் பாருங்க, என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க. அடுத்த 2.5 வருஷத்தில் என்னுடைய கணிப்பு 10 வருஷ வாழ்க்கையை லட்சியங்களை எளிதாக அடையலாம். முயற்சி பண்ணால் 20லேருந்து 30 வருட வாழ்க்கை அடையலாம். அது எப்படிங்க, நான் ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறேன், நான் ஒரு பிரைவேட் கம்பெனியில் இருக்கிறேன், இந்த 2.5 வருஷத்தில் 30 மடங்கு வாழ்க்கை எப்படி கிடைக்கும்னா, நீங்கள் அப்படி தான் எப்பொழுதுமே கிடைக்காதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்களே, அது கிடைக்காது. ஏன்னா உங்களுடைய ஆள் மனதுக்கு நீங்கள் விடுற கட்டளை அது. கடவுள் தருவார்னு நினைச்சீங்கன்னா கடவுள் தருவார். உங்கள் மனது நம்புறதை அப்படியே கொடுக்குற சக்தி ஆள் மனதுக்கு உண்டு. நீங்கள் நம்புங்க, இது நல்ல நேரம் ஜெயிப்போம்னு.
அஸ்ட்ராலஜிட்ட கேளுங்க, ஒரு மென்டர் மாதிரி அவர்கிட்ட பேசுங்க, அவர் கைடு பண்ண சொல்லுங்க. இந்த திசை, இந்த புத்தி, இந்த அந்தரம் நான் ஜெயிக்க போறேன்னா இல்லையா, கண்டிப்பாக ஜெயிக்கிறீங்க, ஜாதகம் நன்றாக இருக்குது, வானத்தில் நல்லா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு உற்சாகப்படுத்தினாரா போயிட்டே இருங்க. உங்களுக்கு சரியான கைடன்ஸ் கிடைக்கலையா என்ன Contact பண்ணுங்க, மெயில் கொடுங்க, ஒரே வாரத்தில் டைம் ஃபிக்ஸ் பண்ணி அஸ்ட்ராலஜியில் பேசிடலாம். அஸ்ட்ராலஜி மட்டும் இல்லை, 3 வகையான தியானம் இருக்கு. ஒன்று ஃப்ரீயாக எல்லாத்துக்கும் சொல்லித்தரேன். அது ஒரு 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் கூட டெய்லி 1 hour zoom கால், ஒரு டீமாக 50 பேர் 100 பேர் எப்படி வாழ்றது, எப்படி மெடிடேட் பண்ணுறது சொல்லி கொடுத்துருவேன். ஒரே மாசத்துல நீங்கள் 10-15 மடங்கு உங்களுடைய மனது தெளிவாகும், தைரியமாகவும் ஆயிரும். 2 மாதம் இலக்கு தெரியும், 3 மாதம் இலக்கை நோக்கி பயணம் ஆரம்பிச்சிடும். ஸோ மூன்றாவது மாதம் you can able to generate funds. அடுத்த தியான முறை பாலாஜி பிளான், ஸ்மார்ட் பிளான் நாங்கள் சொல்லுவோம். அது வந்து எளிதாக ஒரே மாதத்தில் 100 மடங்கு 200 மடங்கு உங்கள் மனது தெளிவாயிரும், தைரியமாயிரும். ஒரே வருடத்தில் 5 வருட இலக்கை அடையலாம், 5 மடங்கு அடையலாம். இதே லக்ஷ்மி பிளான் இன்னொன்று இருக்கு, கிரேட்டஸ்ட் பிளான், உலகமே புரிஞ்சு போயிடும். கடவுளை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம், வெற்றியின் சொரூபமாக நீங்கள் மாறிவிடலாம். ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் வேர்ல்டு லெவலில் நம்ம மேலே வந்துடலாம். அப்போ அது வந்து அல்டிமேட் பிளான். அப்போ நீங்கள் வந்து பாலாஜி பிளான் டைரெக்டாக வாங்க, அல்லது அல்டிமேட் பிளானில் வாங்க. எதுக்குமே வழி இல்லையா வாங்க, வெற்றி பிளானில் வந்து ஜஸ்ட் லேர்ன் பண்ணுங்க. 3 மாதத்தில் பணம் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் பே பண்ணுங்க, பாலாஜி பிளானுக்கு போகலாம், சம்பாதிக்கலாம் ஒரு 1 இயரில் கிரேட்டாக. அது மாதிரி அல்டிமேட் பிளானுக்கு வாங்க, பெருத்த வெற்றிகளாக நம்ம போகலாம். ஆகவே வாழ்க்கை கமிட் பண்ணால் தான் வரும், தானாக வராது. லட்சுமி வீட்டை வந்து கதவை தட்டி கொடுக்க மாட்டா. எனக்கு நிறைய பேர் லக்ஷ்மிங்கிற பேர்லேயும் நிறைய ஆக்சுவலாக மகாலட்சுமிங்கிற பேரில் விதவிதமான பெண்கள் வந்து இந்த லாஸ்ட் ஒரு 1 இயரில் எனக்கு மெயில் கொடுத்தாங்க. ஒவ்வொரு லட்சுமியும் ஒரு வகையான அறிவே கொடுத்தாங்க, வாழ்க்கையை கைடன்ஸ் கொடுத்தாங்க. அதெல்லாம் அதிர்ஷ்டம் வேணும். ஆக்சுவலி லட்சுமி வந்து கதவை தட்டுறதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வேணும். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குதா இல்லையான்னு தெரியல. அப்படி இல்லைன்னா நம்ம தான் அதிர்ஷ்டத்துக்கு போகணும். பிளான் பண்ணுங்க. ஒன்று அஸ்ட்ராலஜி பார்க்கலாம், அல்லது தியானம் கற்றுக்கலாம், அல்லது ரெண்டே செய்யலாம், கிரேட்டாக ஜெயிக்கலாம். அப்போ இந்த 95 நாட்கள் கிரேட்டஸ்ட் 95 நாட்கள். நான் உங்களுக்கு லாஸ்ட் பார்ட்டுக்கு போகிற நம்பர்கள் இப்பொழுது. இந்த லாஸ்ட் பார்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு திரும்ப வந்து குரு சனி குரு வந்து வக்கரகதியை முடித்து செகண்ட் பார்ட்டில் 11 மார்ச் டு 2 ஜூன் வந்து எக்ஸ்ட்ராடனரியாக நேர்கதியில் அவர் மிதுன் ராசிலிருந்து கடகராசிக்கு போயிறார். இந்த 83 நாட்களில் அனைத்தும் வெற்றி. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் அனைத்திலும் ஜெயிக்கிறீங்க. காரணம் குரு குரு சாரத்தில் விரையாதிபதி விரயத்தை பார்க்குறான். சுப விரயங்கள், சுப விருத்தி, சுப வாழ்க்கை, சொத்து விருத்தி, அந்தஸ்து விருத்தி, சந்தோஷம், நிம்மதி எல்லாம் கிடைக்குது. அங்கே சனி என்னன்னா உங்களுக்கு இதே மார்ச் 11 2 ஜூன்ல சனி எங்க இருக்காருன்னு கேட்டாங்க. மார்ச் 11 2 ஜூன்ல சனி வந்து உங்களுக்கு உத்திரட்ட நட்சத்திரத்தில் சனி சனி சாரத்திலேயே. அதே தான் ராகு வந்து உங்களுக்கு ராகு சாரத்தில் இருக்கார். அப்போது இங்கே எல்லாருமே அவனவன் சாரத்தில் இருக்கிற பொழுது குரு குரு சாரத்தில், ராகு ராகு சாரத்தில், சனி சனி சாரத்தில் பட்டாசு கிளப்பி ஜெயிக்கிறீங்க. பணம் கிடைக்குது, வெற்றி கிடைக்குது, தடைகளை தகர்த்தெறிந்து மேலே வரீங்க, நிம்மதியாக இருக்கீங்க, அமைதியாக இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க, வாழ்க்கை நல்லா இருக்கீங்க, குழந்தைகளுக்கு நல்லா இருக்குது, குடும்பத்துக்கு நன்றாக இருக்குது, ஜனங்களோட நல்லா தொடர்ந்து வாழ்க்கை எடுத்துகிட்டு போகிறீங்க, அற்புதமாக ஜெயிக்கிறீங்க. இது இந்த 83 நாட்கள் மட்டும் இல்லை, இதன் பிறகு 2 ஜூன் குரு பெயர்ச்சி பிறகு அடுத்த ஒரு வருடம் ராயல் 7ஆம் வீட்டில் குரு உச்சம். 3 குருவின் மூன்றாம் வீட்டையே பார்ப்பான். அந்த சனியை தொடர்ந்து ஒரு வருடத்துக்கு பார்க்குறான். 2027 ஜூன் மாதம் 17ஆம் தேதி நம்ம நினைக்கிறேன் சனி பெயர்ச்சி. அப்போ பாருங்க, அடுத்த ஒரு வருடத்திற்கு சனியை குரு பார்க்குறான். இந்த ஒரு வருடத்துக்கு கிட்டத்தட்ட ராகுவே குரு பார்க்குறான். அப்போ ராகுவும் சனி இன்னும் கொடுக்குறாங்க உங்களுக்கு மகர ராசி. அப்போ மகர ராசிக்கு அற்புதமான ஒரு வருடம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் பல மடங்கு ஜெயிக்கணும். அதுக்கான முயற்சி எடுங்க. நல்லா அஸ்ட்ராலஜி பார்த்துட்டு பிளான் பண்ணிட்டு போங்க. தசாபுத்தி என்ன, ஜாதகம் என்னன்னு பார்த்துக்குங்க. ஜாதகம் சரியில்லைன்னா அதுக்கான பிளானுக்கு எடுத்துகிட்டு போகலாம். எனக்கு மெயில் பண்ணுங்கள், நம்ம வித்தின் வீக்கில் நம்ம பேசலாம். ஒரு வேளை நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கலனா, கிடைச்சா நீங்கள் அங்கேயே பாருங்கள். நம்ம அழகாக ட்ராவலாக நம்ம ஜெயிக்கலாம். உங்கள்கிட்ட பொருளாதாரம் இல்லை, சிரமம்னா I can try to support you by free meditation. Then நீங்கள் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது பிறகு ஜாதகத்தை பார்த்துட்டு பாலாஜி பிளானில் போய் அட்டி கிளப்பிட்டு போயிடலாம். நன்றி அமர்லே, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.